Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன சாரீ பார்க்க போகிறோம்னாக்கா, தறியில் ஓடும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிருக்குங்க. அந்த மாதிரி டேமேஜ் சாரீ தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன் சாரீ தான். என்னென்ன மிஸ்டேக்குன்றதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த சாரியோட ரேட்டு நம்ம கொடுக்குறது பார்த்திங்கன்னா எட்நூறுபாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்குன்றதுனால உங்களுக்கு அப்படியே பாதிக்கு பாதி நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது முந்திங்க, மீனா ஒர்க்கோட வந்துடும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா புட்டா டிசைன் வந்துடும். இது என்ன மிஸ்டேக்குன்றதை பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாக்ஸ் my மட்டும்தாங்க மிஸ்டேக்கு. இந்த இலைப்போக்கு அவ்வளோதான். சின்ன சின்ன மிஸ்டேக் தாங்க. சாரீ சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸோடயே வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. வெறும் நானூறுரூபா மட்டும்தான், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த சாரியோட கலர் பாருங்க, ஸ்கை ப்ளூ மாதிரி கலர், ஸ்கை ப்ளூ கலர். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்திலையும் மீனா ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு உடல் ஃபுல்லாக இந்த மீனா ஒர்க் வந்துடும் புட்டாவோட. இது என்ன மிஸ்டேக்குன்னாக்கா, அதில் பாருங்கள், இந்த மாதிரி இலைப்போக்கு மிஸ்டேக்கு இங்கே கொஞ்சங்க, அவ்வளோதான். சின்ன சின்ன மிஸ்டேக் தாங்க. சாரீ ஆனால் சூப்பராக இருக்கும், கட்டுறதுக்குமே நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பாதிக்கு பாதியாக ரேட்டு கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இங்கே இருக்கிற சாரீ மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். வெந்தய கலர் சாரீ. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். முந்தி மீனா ஒர்க் கூட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த மீனா புட்டா வந்துடும். காப்பர் சில்வர் மிக்சடு ஜரிகை. இது என்ன மிஸ்டேக்குன்றதை பார்க்கலாம். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்குங்க. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அங்கங்கே உங்களுக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். இது ரொம்ப தெரிவிச்சுக்காத டிசைன் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, மிஸ்டேக் மாதிரியே இருக்காது. மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும்.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்குன்றதுனால எட்நூறுபா சாரி, சின்ன மிஸ்டேக்குன்றதுனால நானூறுபாய்க்கு தரோம். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் க்ரீன் கலருங்க. Green with grey combination. முந்தி மீனா டிசைனோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரி ஃபுல்லாக இந்த மீனா ஒர்க்கு புட்டா வந்துடும். இது என்ன மிஸ்டேக்குன்னாக்கா இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜரிகை இலைப்போக்கு தாங்க. இந்த ஒரு புட்டாக்கு மட்டும்தான் அந்த இலைப்போக்கு வந்திருக்கு. மற்றபடி எல்லா புட்டாவுமே உங்களுக்கு நீட்டாக வந்துடும். சாரி நல்லா சூப்பராகவே இருக்கும். வித்து ப்ளவுஸோடய வந்துடும். இந்த ஒரு மிஸ்டேக் மட்டும்தாங்க. அப்படியே பாதிக்கு பாதி விலைக்கு கொடுக்குறோம். ஜஸ்ட் நானூறு மட்டும்தான். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்துடுங்க. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். பிங்க் காப்பரில் வந்துருக்கு உங்களுக்கு பார்டரும். முந்தி பாருங்க, மீனா ஒர்க்கோட சூப்பராக இருக்குது டிசைன். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உடல் ஃபுல்லாக இந்த மீனா ஒர்க் வந்துடும். Green copper, pink copper. இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி மை இருக்கிறது தாங்க, வேறு எதுவுமே மிஸ்டேக் இல்லை. அது லைட்டாக ஒன் வாஷ் பண்ணால் போயிடும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்குது. இந்த லைட்டாக மை அங்கங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது மட்டும்தான். ஜஸ்ட் ஒரு வா வாஷ்லேயே போயிடும் அந்த மைய. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே கலர் பார்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, புட்டாவும் டிஃப்ரெண்ட்டாக வரும். கோர்வை பார்டரில் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டார்க் க்ரீன் மீனா ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மீனா புட்டா வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்க்கலாம்.
இதில் என்ன மிஸ்டேக்குனாக்கா பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலை போக்கு மட்டும்தாங்க, சின்ன சின்ன மை இருக்குது, அவ்வளோதான். வேறு எந்த மிஸ்டேக்கும் இல்லை, இது மட்டும்தான். ஜஸ்ட் ஒரு வாஷ் பண்ணால் அந்த மை போயிடும். அந்த இலையும் பார்த்தீங்கன்னாக்கா டிசைனாக தான் தெரியும், தெரிவிச்சுக்காது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். சாண்டல் கலர் சாரீ, கோர்வை பார்ட்ரு, கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. முந்தி பாருங்கள், மீனா ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். உடல் ஃபுல்லாக இந்த மீனா புட்டா டிசைன் வந்துடும், சில்வர் க்ரீன் காப்பரில். இது என்ன மிஸ்டேக்குன்னாக்கா இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் தாங்க, வேறு எதுவுமே மிஸ்டேக் இல்லை. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா navy blue colour with pink border, கோர்வை பார்டர் வந்துடும். கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாரி. முந்தி வந்து மீனா ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உடல் ஃபுல்லாக இந்த மீனா டிசைன் வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குன்னாக்கா முந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்டரை ஒட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு மிஸ்டேக் தான். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த ஒரு மிஸ்டேக் தாங்க. எட்நூறுபா சரி உங்களுக்கு பாதிக்கு பாதி நானூறுரூவாய்க்கு மட்டும் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்துடும். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. சின்ன சின்ன மிஸ்டேக் தான் இது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் போடுவோம். நீங்கள் அதில் நாளைக்கு இந்த டேமேஜ் சாரீ குரூப்பில் வரும், நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.